கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் எடுத்துட்டோம்னா ராசியிலேருந்து சனி பகவான் நமக்கு விலகி ரெண்டாம் இடத்துக்கு போறார். 7.5 சனி நம்ம முடியலை, 5 வருஷம் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் 2.5 வருஷம் இருக்கு. ஸோ இதுவே நமக்கு ஒரு பெரிய ரிலீஃப். நம்ம ராசியிலேருந்து சனி பகவான் விலகிறதே நமக்கு ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னு நாம சொல்லலாம். பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது கொஞ்சம் கவனமா பார்த்து முடிவெடுக்கணும். ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால முடிஞ்சுனா மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. சில பேருக்கு தோல் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உண்டாகலாம். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். கும்பராசியில பிறந்து யாரெல்லாம் பாஸ்போர்ட் வாங்கலையோ இந்த வருஷம் தயவுசெய்து பாஸ்போர்ட் வாங்கிருங்க. கண்டிப்பா வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாக்கியம் கைகூடி வரும். அது மாதிரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த வருஷம். உங்க மூலமா உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு, உங்க அப்பா அம்மாவாகட்டும், அண்ணா தம்பி ஆகட்டும், அக்கா தங்கையாகட்டும், உங்க குழந்தைகளாகட்டும், இவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ஒரு பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் உங்க ராசி மூலமா அவளுக்கு கிடைக்க போறது, நடக்க போறது. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தது. இனிமே அந்த ஸ்ட்ரெஸ் நமக்கு போயிடும். ஸோ புதிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். புதிய ஒரு முன்னேற்றங்களை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் நமக்கு கிடைக்க போறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். புதிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள், அருமையான மாற்றங்கள், ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்க போறது. பொதுவா பெண்களுக்கு, கும்பராசியில பிறந்த பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். மாணக்கர்களுக்கு எடுத்துட்டோம்னா கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். அனைத்து காரியங்களிலுமே ஒரு அனுகூலமான ஒரு தன்மை இருக்கும். பொதுவா இந்த வருஷத்தை எடுக்கணும்னா கும்பராசிக்கு முயற்சிகள்ல சின்ன சின்ன தடங்கல்கள் வந்தாலும் முடிவு என்பது உங்களுக்கு சாதகமா இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல வருடமா இது வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தினசரி துர்க்கையம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.